ராணிப்பேட்டை மாவட்டம். ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறையினருக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் வெளி மாநிலங்களில் இருந்து கடத்தி வருவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா தலைமையில் மூன்று தனிப்படை அமைத்து கடந்த 2 நாட்களாக போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆற்காடு நகரம் மற்றும் கிராமிய காவல் நிலையங்களில் எல்லைக்குட்பட்ட சாலை பகுதிகளில் தனிப்படை காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்ட போது மூன்று வெவ்வேறு பகுதிகளில் மூன்று கார்களில் கடத்தி வரப்பட்ட 210 கிலோ கஞ்சா மூட்டைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் கஞ்சாவை கடத்தி வந்த ராணிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த குமரேசன், ஒடிஷா மாநிலத்தைச் சேர்ந்த குப்தா சரண் சாகு, சுதீர் அல்பேரியா, தேப்பரதா தாஸ், ரெலிமஜி, கௌரவ் திருப்பிரியா ஆகிய ஆறு குற்றவாளிகளை கைது செய்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.